Hello friends, இன்றைக்கி நம்ம Finches update என்னன்னா, இன்றைக்கி டே டூ. நம்ம ஆல்ரெடி வந்து பார்ட் ஒன் வந்து நம்ம சேனலில் போட்டிருப்போம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் பாக்ஸ் கட்டுறதுக்கு நம்ம ஆல்ரெடி மெட்டீரியல் வச்சுருக்கோம் இல்லையா? அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் கட்டியிருக்குது, இப்போ தான் கட்ட ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், நான் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ தான் கொண்டு பாட்டில் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு பாட்டில் இந்த பாட்டை தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கு. இப்போ வந்து இது வந்து இன்னும் பத்தாது, இது ஃபுல்லாக நிறையா கட்டணுங்கிறதால நான் வந்து தேங்காய் நார் வந்து இதில் வைக்க போகிறேன். இதேமாரி நம்ம சேனலில் வந்து நிறையா வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்பேன். ரோஸ் பற்றின வீடியோலாம், கார்டன் எப்படி பண்ணுறது அதெல்லாம் வீடியோ நிறையா நம்ம சேனலில் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ பாருங்கள், கீழே இருக்கிறது தான் வந்து மேல் Finches. அந்த ஒயிட் கலர் வந்து ஃபீமேலு. அது வந்து இப்போ புதுசாக பாட்லேருந்து இறங்கியிருக்குது, நியூ சிக்கு அது வந்து. இப்போ நம்ம இந்த தேங்காய் நார் வைக்கிறோம் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளுக்குள்ளேயே ஃபுல்லாகவே வந்து மேல் வந்து நெக்ஸ்ட் பாக்ஸ் கட்ட ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், ஃபீமேல் வந்து உள்ளே போய் போயிட்டு வந்து பார்க்குது. அதனால தான் வந்து நம்ம வந்து ஒரு பேர் வச்சுருக்கோன்னா அதுக்கு ரெண்டு பார்ட் கட்டணும். ஏன்னா அதுங்க வந்து செலெக்ஷன் பண்ணணும். ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி தான் அதுங்க வந்து வீடு கட்டும். இப்போ பாருங்கள், ஃபீமேல் வந்து அந்த பார்ட் வந்து இன்குபேட் பண்ணுறதுக்காக பார்க்குது. ஃபுல்லாக நெக்ஸ்ட்டு பாக்ஸ் கட்டியாச்சா என்னான்ட்டு ஐடென்டிஃபை பண்ணுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேல் ஃபுல்லாகவே இதை ஒன்று ஒன்றா எடுத்துக்கொண்டு அழகாக வந்து கூடு கட்டிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கூடு கட்டின வீடியோவை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம Finches வீடியோ வந்திருக்கோம், ரோஸ் பற்றின வீடியோ நிறையா வந்திருக்கோம். எல்லாத்தையும் மறக்காமல் போய் பாருங்கள். Tata bye, see you.